புனித சந்தியாகப்பர் என்று நம்முடைய தமிழ்நாட்டில் அழைக்கப்படுகிறவர்தான் யாக்கோபு என்ற இந்த திருத்தூதர் புனிதர். இவர் யோவானின் சகோதரர். இயேசுவோடு முக்கியமான நிகழ்வுகளிலே உடனிருந்த பேதுரு, யோவான், யாக்கோபு. இயேசு தோற்ற மாற்றமடைந்த பொழுது, சிறுமியை உயிர் பெற்ற செய்த பொழுது, கெத்செமனி தோட்டத்திலே இயேசுவோடு நெருக்கமாக இருந்தவர் எருசலேம் திருச்சபையினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். முதல் எருசலேம் சங்கம் என்று அழைக்கப்படுகின்ற நாம் திருத்துதர் பணிநூலிலே காண்கின்ற அந்த நிகழ்வுக்கு இவர்தான் தலைமையேற்று நடத்தியிருக்கிறார். புற இனத்தாருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும், விருத்த சேதனம் தேவையில்லை, இதையெல்லாம் வலியுறுத்தி திருத்துதர்கள் கூடி பேசிய பொழுது இவர் தலைவர். இயேசுவை அதிகமாக நேசித்தவர் என்று சொல்லப்படுகிறது. முதல் மறைசாட்சியாக முதலிலே மரித்த திருத்துதரும் இவர்தான் என்று பாரம்பரியம் சொல்கிறது. பல நாட்களுக்கு பின் இவரது எலும்புகளெல்லாம் எடுத்து கொண்டு போய் ஸ்பெயின் நாட்டிலே அடக்கம் செய்திருக்கிறார்கள். அங்கே மிகப்பெரிய திருத்தலம் இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் இந்த திருத்தலத்தை நோக்கி நடந்து போய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நாட்டிலே சந்தியாகப்பர் தீமையை எதிர்த்து நிற்க, அல்லது சாத்தானின் சூழ்ச்சிகளை எதிர்த்து நிற்க, சாத்தானுக்கு நாம் அடிமையாகி விடாமல் இருக்க இவர் மூலம், இவரது பரிந்துரையின் மூலம் ஜெபிக்க மக்கள் கற்று வைத்திருக்கிறார்கள். சிலுவையினால் தீமையை வெல்ல முடியும் என்பதை அந்த ஜெபம் சொல்கிறது. எனவே இயேசுவோடு இருக்க வேண்டுமென்றால் தீமையோடு நாம் இருக்க முடியாது, தீமைக்கு துணை போக முடியாது. அதே நேரம் இயேசுவோடு இருக்க வேண்டுமென்றால் இயேசு சொல்கிறபடி பணிவிடை புரிபவர்களாக இருக்க வேண்டும். புனித பவுல் முதல் வாசகத்தில் சொல்கிறார், ஒன்றுமில்லாத மண்பாண்டம் என்கிறார். துன்பம், வேதனை, கஷ்டம் எது வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உயிர்ப்பு உண்டு என்ற நம்பிக்கை இயேசுவோடு தருகின்ற அந்த வாழ்வு தருகிற நம்பிக்கை. புனித சந்தியாப்பரிடம் ஜெபிப்போம். அவர் மூலம் தீமை எதிர்த்து நிற்கக்கூடிய, சாத்தானை எதிர்த்து போராடக்கூடிய பலத்தை கேட்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.